இந்த அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய மக்கள் மத்தியில தென்பரை வழின்னே எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட கம்யூனிஸ்ட் வரலாறு என்பது ஒரு மிகப்பெரிய வீர காவியம். உன் பையனை வந்து படிக்கிறதுக்கு போனா என் வீட்டு மாடு மேய்க்கிறது யாரு, மாட்டு கொட்டை சாணி வாரது யாருன்னு சொல்லி அப்படி ஒரு நிலைமை இருந்தது.
யாரு மாடு மேய்க்கிறது யாரு?
தென்பரையில குத்த விவசாயிகளோட போராட்டம் தான் முதல் போராட்டம். குத்த விவசாயிகள் நிலச்சுவாந்தர்களுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற இந்த செய்தி என்பது காட்டு தீமை பரவி பண்ணை அடிமைகளும் இந்த நிலப்பொருள்களுக்கு எதிராக போராடுறது போராட்டத்தில் நாமும் சேருன்னு சொல்லி அந்த செங்கொடியை எல்லா கிராமங்களையும் வந்து செங்கொடி ஏத்துறாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து சாகுபடி செய்யக்கூடிய குத்த விவசாயிகளும் பண்ணை அடிமைகளும் ஒன்னா சேர்ந்து போராடுறாங்க. இந்த சாட்டையடி சாணிப்பால் ஒழிக்கணும்னு வீரன் தெரிந்த அடிதடி தகராறு ஒரே பெரிய போராட்ட களமா நடக்குது.
விரணியெல்லாம் ஒரு பெரிய அட்வென்ச்சரிஸ்டிக்கான ஒரு ஹிஸ்டரியா இருக்கு. தமிழகத்தை குலுக்கிய பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லி அந்த ரயில்வே தொழிலாளர் போராட்டம் சொல்றாங்க, நாகப்பட்டினம் போராட்டத்தை. மணியம்மையும் எழுந்து வராங்க. சடங்குகள், சம்பிரதாயங்கள், பெண், ஒரு பிராமண பெண், ஒரு விதவை, இந்த சமூகம் உருவாக்கி இருந்த அத்தனை தடைகளையும் தாண்டி ஒவ்வொரு கிராம கிராமமா போய் ஆண் வேடம் அணிந்து வேஷ்டி சட்டை போட்டு கையில கம்பெடுத்து சிலம்பெல்லாம் கத்துக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை அவங்களுடைய அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டிய மாற்றங்களையும் அரசியல் ரீதியான விஷயங்களையும் ரெண்டையும் சேர்த்து அவங்க சொல்லியிருக்காங்க.
மிராசார் ஒரு நாற்காலியில, களப்பா குப்பு இன்னொரு நாற்காலியில, ஆரடி இன்னொரு நாற்காலியில, அதுவே மிகப்பெரிய வெற்றியாக பார்த்தாங்க. ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துல கீழ்த்தஞ்சை பகுதியில் நடைபெற்ற அந்த போராட்டம் என்பது ஒரு கிளாசிக்கல் கிளாஸ் ஸ்ட்ரகிள். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தினுடைய கம்யூனிஸ்டிக் வரலாறை ஆய்வு செய்து பல நூல்களை படித்து பல தோழர்களை சந்தித்து எழுதி முடிச்சிருக்கிறீங்க. ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்துல போராட்ட களத்துல நின்ன முதல் தலைமுறை கம்யூனிஸ்டுகள் அநேகமா யாரும் இல்லை. ரெண்டாவது தலைமுறையும் போய் மூணாவது தலைமுறை தான் அன்னைக்கு வந்து இயக்க பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட கம்யூனிஸ்ட் வரலாறு என்பது ஒரு மிகப்பெரிய வீர காவியம். அதை இன்றைய இளைய தலைமுறைக்கு கொண்டுகிட்டு போக வேண்டிய தேவை இருக்கு, அம்சம் இருக்கு. அது சம்பந்தமாக நம்ம கொஞ்சம் விவாதிச்சா பரவாயில்லன்னு சொல்லி நினைக்கிறேன். அது நீங்க தொகுத்து அதுக்கு ஒரு தலைப்பிட்டு உங்களுக்கு புத்தகத்தை ரெடி பண்ணிட்டீங்க. முன்வெளியீட்டு திட்டம் உட்பட வந்து அறிவிச்சாச்சு. ஆகவே இது வந்து ஒரு அறிமுகமாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன்.
நான் ஒரு ஃபிக்ஷன் ரைட்டர் நான். இது வந்து இது டோட்டலாக ஒரு நான் ஃபிக்ஷன், அதோட ஒரு ஆய்வு சம்பந்தமான ஒரு புத்தகம். வரலாறே ஒரு மிகப்பெரிய ஃபிக்ஷனை விட பயங்கரமா இருக்கு. நீங்க அதை கொடுத்தீங்கன்னு நினைச்சிட்டு தான் நான் அந்த வேலையை சந்தோஷமா எடுத்துக்கிட்டேன். இடையில பயம் வந்துச்சு, இவ்வளவு பெரிய வரலாற்று அந்த பகுதியில இருந்து யாராவது எழுதுனா நல்லா இருந்திருக்குமே, அந்த மக்களுடைய கல்ச்சர் அது எதுவும் நமக்கு தெரியாது, எல்லாமே ஒரு புக்கிஷா இருக்குமே நம்ம எழுதுனா அப்படிங்கிற ஒரு தயக்கம் தான் இவ்வளவு காலம் இழுத்ததுக்கு காரணம். அதை தாண்டி வந்து அது எனக்கு ஒரு பெரிய படிப்பணியா இருந்ததுங்கிறதான் இந்த இது ஒர்க் பண்ணதுல எனக்கு கிடைச்சது. இவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம்.
நாம் இந்த வரலாற்றை வந்து ஒரு மூன்று பாகம், மூன்று காலப்பகுதியா பிரிச்சுட்டு பேசினா இளம் வாசகர்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
எஸ் எஸ்
நைன்டீன் டுவெண்ட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் இந்த புத்தகத்துல தொகுத்திருக்கேன் போராட்டங்களை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலயே இங்கே சென்னையில தொழிற்சங்க இயக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம தோழர் வீரராகவன் வந்து சென்னை புறநகர தொழிற்சங்க இயக்கம் புத்தகத்துல எழுதியிருக்காரு.
ஆமா ஆமா
அதனுடைய தொடர்ச்சியா வந்து இங்கிருந்து தொழிற்சங்க தலைவர்கள் நாகப்பட்டினத்துக்கு போய் அங்க இருக்கிற ரயில்வே தொழிலாளர்களோடலாம் அங்க பேசியிருக்கிறது வரலாற்றுல இருக்கு,
ஆமா பெரிய போராட்டம்லாம் நடந்தது. ஆ
நடந்திருக்கு. தமிழகத்தை குலுக்கிய பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லி அந்த ரயில்வே தொழிலாளர் போராட்டம் சொல்றாங்க, நாகப்பட்டினம் போராட்டத்தை. அங்க சிங்காரவேலர் போயிருக்காரு, வ உ சி போய் ரயில்வே தொழிலாளர்கிட்ட பேசியிருக்காரு. அப்ப வந்து ஜஸ்டிஸ் கட்சியை சேர்ந்த சேர்ந்தவர்களும் அந்த தலைமை பொறுப்புல இருந்திருக்காங்க அந்த பகுதியில. போராட்டம் ஆரம்பிக்கும் போது நீதி கட்சி ஆளுகள்லாம் காணாம போயிட்டாங்க. தொழிலாளிகள் வர்க்கத்திலிருந்தே வந்துதான் ரிலீட் பண்ணியிருக்காங்க. அந்த காலப்பகுதியில தான் மணியம்மையும் எழுந்து வராங்க. ஒரு ஆர்த்தடாக்ஸான ஒரு லேண்ட்லார்ட் பிராமின் ஃபேமிலியில பிறந்தவங்க.
குடும்பத்தை
சடங்குகள், சம்பிரதாயங்கள், பெண் ஒரு பிராமண பெண், ஒரு விதவை, அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த லேண்டு பூரா இவங்க பேருக்கு வருது. அந்த சமூகம் உருவாக்கி இருந்த அத்தனை தடைகளையும் தாண்டி அவங்க ஒர்க் பண்றதும் அந்த பீரியடு தான், பிஃபோர் ஃபார்ட்டி செவன் பீரியடு தான். ஒவ்வொரு கிராம கிராமமா போய் ஆண் வேடம் அணிந்து வேஷ்டி சட்டை போட்டு கையில கம்பெடுத்து சிலம்பெல்லாம் கத்துக்கிட்டு ஊர் ஊரா போய் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை அவங்களுடைய அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டிய மாற்றங்களையும் அரசியல் ரீதியான விஷயங்களையும் ரெண்டையும் சேர்த்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆங்காங்கே உதிரியான விவசாயிகளுடைய எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்திருக்குங்கிறத சரஸ்வதி மேனன் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய ஆய்வு கட்டுரைகள் இருந்தும் அதை எடுத்து இந்த புத்தகத்துல கட்டுரைகள் வந்தது, அதுல இருந்து எடுத்து நான் வச்சிருக்கேன்.
மூணு கட்டுரைகள் சோசியல் சயின்டிஸ்ட்ல வந்துருக்கு.
அவங்க அதுல பதிவு செய்யறாங்க. ஒரு தீர்ப்பு வந்து மிராஸ்தார்கள் வந்து கேஸ் கொடுக்குறாங்க, தொழிலாளிகள் ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னு சொல்லி. அந்த தீர்ப்புல சொல்றாரு, பல்வேறு ஜாதிகளை சேர்ந்த இந்த விவசாய கூலிகள் ஒரு வர்க்கம் என்ற அடிப்படையில் அணி திரள்வதை நான் பார்க்கிறேன்னு ஜட்ஜி வந்து ஜட்ஜ்மெண்ட்ல கொடுக்குறாரு. அப்படி வந்து நைன்டீன் தேர்ட்டிலேயே அந்த மாதிரியான இதெல்லாம் வந்துருச்சு. ஆங்காங்கே வந்து சின்ன சின்ன அமைப்புகள், விவசாய சங்கம், கம்யூனிஸ்ட் கட்சி கிளை அப்படின்னு சொல்லி முப்பது முப்பத்தி எட்டுலயே உருவாயிருக்கு. சீனிவாசராவ் போய் விசிட் பண்ணியிருக்காருங்கிறது ஜனசக்தியில செய்தியா வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஜனசக்தி நவம்பர்ல ஃபர்ஸ்ட் இஷ்யூ வருது. அந்த முதல் கட்டத்திலேயே ஒரு முதல்ல நாலஞ்சு இஷ்யூ தான் வருது. அப்புறம் கட்சி தடை பண்றாங்க. திரும்ப நாற்பத்தி ரெண்டுல தான் திரும்ப ஜனசக்தி ரெகுலரா வருது. ஜனசக்தி செய்திகளையும் நம்ம அதை இந்த புத்தகத்துல நிறைய பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு தான் முறையா வந்து மாநிலத்திலிருந்து கட்சி தலையிட்டு மணலி கந்தசாமி, சீனிவாசராவ், நெடுங்காடி ராமச்சந்திரன் போன்ற தோழர்கள்லாம் போய் அங்கிருந்த உதிரியாக இருந்த கம்யூனிஸ்ட் தோழர்களை, தனிநபர் தோழர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தென்பரையில முதல் முறையாக செங்கொடி ஏற்றி விவசாய சங்க கிசான் சபை அப்படிங்கிற பெயர்ல அந்த கிளையை துவங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் உதிரி உதிரியான போராட்டங்கள். நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு திட்டமிட்ட முறையில ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு கட்சி வேலை என்பது துவங்கிடுச்சுன்னு பாக்குறேன். நீங்களும் அதை பத்தி எல்லாம் எழுதியிருக்கீங்க. கீழத்தஞ்சையினுடைய வரலாற்றை ஒரு ஆய்வு புத்தகமா எழுதியிருக்கீங்க. உங்களுடைய தூண்டுதல்ல இந்த அப்படசாமி போய் மக்கள் வாய்மொழி வரலாறு பதிவு பண்ணியிருக்காரு, தென்பரை முதல் வெண்மணி வரைன்னு சொல்லி. ஸோ தஞ்சை மாவட்டத்தினுடைய கட்சி வரலாறுன்னு சொன்னா அது தென்பரையிலிருந்து துவங்குறதா தான் இருக்கு. தென்பரையில கிசான் சபாவை துவங்கி உத்தராபதி மடத்துக்கு சொந்தமான கிராமமா இருக்குது. விளைஞ்சாலும் விளையாட்டாலும் குத்தகையை கரெக்டா கொடுத்துடணுங்கிற ரீதியில கொடுக்க முடியலன்னா அதை கடனாக பதிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ கடன் தொகை பெருகிட்ட போகுது. அப்போ குத்தகை விவசாயிகளுடைய போராட்டமாக அது மாறுது. மணலி கந்தசாமி, அமிர்தலிங்கம் போன்ற தலைவர்கள்லாம் போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவங்க யாரும் தயாராக இல்லாத போது அது ஒரு போராட்டமாக வெடிக்குது. ஒரு பிரம்மாண்டமான பேரணியை அவங்க தென்பரையில இருந்து துவக்கி மன்னார்குடி வரைக்கும் வர்றாங்க. அப்ப இருந்த அந்த சப் கலெக்டர் சந்திக்க மறுக்கிறாரு. மக்கள் ஊருக்கு நடுவிலேயே உட்கார்ந்து தர்ணா மாதிரி உட்கார்ந்துட்டு கலைஞ்சு போறாங்க. பிரஸ்ல எல்லாம் அது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் பேச்சுவார்த்தை நடந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. தென்பரையிலேயே ஒரு ஒப்பந்தம் போட முடியுது செங்கொடி இயக்கத்தால அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்லி அது செய்தி பரவுது. அது பக்கத்துல இருக்கிற எல்லா கிராமங்கள்லையும் இந்த அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய மக்கள் மத்தியில தென்பரை வழின்னே எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி பாதைன்னு கூட பேசல, தென்பரை வழிதான் சரி அப்படின்னு அதை பேச ஆரம்பிக்கும் போது அப்போ சீனிவாசராவ் வந்து ஊர் ஊராக போய் பயணம் செய்யறதும், அங்கிருந்த தலைவர்கள் மணலி கந்தசாமி போன்ற தலைவர்களோடு இணைந்து அமிர்தலிங்கம் போன்ற தலைவர்கள், இன்னும் பல தலைவர்கள் அந்த மலையாரிலிருந்து திரும்பி வந்து அங்கே செட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக இயங்க ஆரம்பிக்கிறதும், மாநிலத்திலிருந்து கட்சியிலிருந்து வழிகாட்டுதல் கொடுக்கறதும், கேரளாவிலிருந்து தோழர் நெடுங்காடி ராமச்சந்திரன் போய் அப்போ செல்கள் அப்படின்னு தான் எழுதுறாங்க வரலாற்றுல.
ஆமா.
அங்கங்கே கட்சியினுடைய செல்கள் உருவாக்கி இந்த செல்களுடைய வழிகாட்டுதல்ல விவசாய சங்க அமைப்புகள் உருவாக்கப்படுறதுன்னு தான் சொல்றாங்க. இதுதான் கட்சியினுடைய துவக்கம் அப்படின்னு நான் என்னுடைய வாசிப்புல இதுல கொண்டு வந்திருக்கிறது.
நான் உங்களுடைய அந்த புக்கை முழுசா படிச்சுட்டேன். புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் உண்மை, புனைவே இல்லை, ஃபிக்ஷனே இல்லை.
ஆமா, ஃபிக்ஷன் கிடையாது.
என்ன நீ சொன்னதால உங்களுக்கு சொல்றேன்.
ஆமா,
நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி அமைப்பு என்பது ஒன்றுபட்ட தஞ்சையா இருந்தாலும் மேல தஞ்சை கீழே தஞ்சைக்கு ஒரு வித்தியாசம் என்பது இருக்கு. அப்ப இந்த இன்னைக்கு கீழே தஞ்சைன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த இடத்துல நில குவியல் என்பது கிட்டத்தட்ட வடபாதிமங்கலம் முதலியாருக்கு பதினையாயிரம் ஏக்கர், ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இப்படி உங்களுக்கு வந்து ஒரு புறத்துல நிலைச்சு வந்தார். மறுபுறத்துல வந்து நிலப்பரப்பு கூட நிலங்களை சாகுபடி செய்யக்கூடிய குத்தகை விவசாயிகள், அப்புறம் விவசாயத்தில் வேலை செய்யக்கூடிய பண்ணை அடிமைகள். அந்த காலத்துல இந்த மூணு விதமான அந்த கிராமப்புறத்துல மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா, அதுல பிரத்யேகமா உங்களுக்கு வந்து குத்தகை விவசாயிகளும் நிலப்பரப்புகளால சுரண்டப்படுறாங்க, வஞ்சிக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க. பண்ணை அடிமைகள் ரொம்ப மோசம். ஒரு ஊரா பி சீனிவாசராவ் போறப்போ இந்த களப்பாலுக்கு போகும்பொழுது அவருக்கு வந்து அந்த கூட்டத்துல மக்கள் மத்தியில பேசுறாரு. அதுல இருந்து தான் ஒரு இதை எடுத்து நீங்க வந்து புத்தகத்துக்கு தலைப்பா திருப்பி அடித்த வரலாறுன்னு சொல்லியிருக்கிறீங்க.
திருப்பி அடித்த வரலாறு
அந்த பண்ணை அடிமைகள் வேலைக்கு போனாங்கன்னா வேலை செய்ய மறுத்தாலோ தாமதமா போனாலோ அவங்களுக்கு மரத்துல கட்டி வச்சு சாணிப்பால் ஊத்துவாங்க, சாட்டையால் அடிப்பாங்க. அநேகமா அந்த தீண்டாமை கொடுமை தமிழகத்துல ரொம்ப கோரமான வடிவத்துல இருந்தது அங்கதான். அப்ப அப்படிப்பட்ட பின்னணி இவர் என்ன சொல்றாருன்னா, அடிச்சா திருப்பி அடின்றார், கட்டி வச்சிருன்றார். நீயும் பத்து மாசம் தான் பிறந்த, அவனும் பத்து மாசம் தான் பிறந்தான், அவன் என்ன இது அடிச்சா திருப்பி அடின்றத முதல் முதல்ல வந்து தமிழ்நாட்டுல அந்த கோஷத்தை முழக்கத்தை கொடுத்தவர் என்பது சீனிவாசராவ்.
சீனிவாசன்.
இதுல முக்கியமான கான்டெக்ட் சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல லக்னோவில் அகில இந்திய விவசாய சங்கம் உருவாகுது.
விவசாய சங்கம்.
இவங்க சீனிவாசராவ் போறாரு, ஏகேஜி கூட வந்திருக்காரு, ராமச்சந்திரன் நெடுங்காடி போறாரு. போகும்பொழுது அங்க லோக்கல்ல ஏற்க இதுக்கு முன்னாடி அமைப்பு கொஞ்சம் இருக்கு, மன்னார்குடி அமிர்தலிங்கம் இவங்கெல்லாம் வச்சு உங்களுக்கு வந்து தென்பரையில குத்த விவசாயிகளோட போராட்டம் தான் முதல் போராட்டம். அங்க வந்து குத்த விவசாயி எங்களுக்கு வந்து குத்தகை கூடுதலா கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறப்ப மிராதர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த சாகுபடியில நெருப்பு வச்சு கொளுத்துறதுக்கு முயற்சி பண்ணி இவங்க தகராறு பண்ணி போராட்டம் நடந்து வேற வழியா நிர்பந்த நிர்பந்தப்பட்டு முதல் முறையாக களத்து மேட்டில் வந்து குத்தகை சாகுபடியை குத்தகைக்காரங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையானதை கொடுக்குறாங்க, முதல் போராட்டம். ஆனா குத்தக விவசாயிகள் நிலச்சுவாந்தர்களுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற இந்த செய்தி என்பது காட்டு தீமை பரவி பண்ணை அடிமைகளும் இந்த நிலப்பொருட்களுக்கு எதிராக போராடுறது போராட்டத்தில் நாமும் சேருன்னு சொல்லி அந்த செங்கொடியை எல்லா கிராமங்களையும் வந்து செங்கொடி ஏத்துறாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து சாகுபடி செய்யக்கூடிய குத்த விவசாயிகளும் பண்ணை அடிமைகளும் ஒன்னா சேர்ந்து போராடுறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னா, பண்ணை அடிமைகள்ல பெரும்பகுதி ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து தலித்த மக்கள், குத்த விவசாயிகள் பெரும்பகுதி வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிசி.
பிசி.
இது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களும் விவசாய தொழிலாளிகள் பண்ணை அடிமைகளும் ஒன்னா சேர்றாங்க.
இது செங்கொடி இயக்கத்தால் மட்டும் நடந்த ஒரு விஷயம். இதுக்கு சாட்சி வந்து பி எஸ் தனுஷ்கோடி. அவர் வந்து எழுதுறாரு, முதல்ல காங்கிரஸ்ல போய் சேர்றாரு இளைஞரா இருக்கும்போது, அங்கேயும் தீண்டாமை இருக்கு. திமுக திகாவுக்கு போறாரு, அங்கேயும் தீண்டாமை இருக்கு. டீ கடையில போய் திகாக்காரருடைய டீ கடையிலேயே தீண்டாமை கடைபிடிக்கப்படுது. அவர் அப்ப அதையும் விட்டுட்டு ஆதி திராவிடர் வாலிபர் சங்கத்துக்கு போறாரு, அதுலயும் சரியா வராங்க போது கடைசியா செங்கொடி வந்து இதுதான் சரியான பாதைன்னு முடிவுக்கு வர்றாரு.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அந்த தருணத்துல சீனிவாசராவ் வந்து அங்க தஞ்சாவூருக்கு போன உடனே கிராமப்புறத்துல இருக்கிற நிலச்சுவாந்தார்கள், குத்தகை விவசாயிகள், அதே மாதிரி பண்ணை அடிமைகள், இவங்களை எப்படி திரட்டுறது, சாதி கொடுமை எப்படி இருக்கு, நிலப்பரப்பு சுரண்டல் எப்படி இருக்கு, பண்ணி விவசாய பண்ணை அடிமைகள் எப்படி ஒடுக்கப்படுறாங்களா, இதெல்லாம் இது பண்ணி யார் எதிரி யாரு நண்பன்ற மாதிரி உங்களுக்கு வந்து தஞ்சை ஜில்லாவில் நடப்பது என்னன்னு அது வந்து ஒரு கிளாசிக்கலா சீன புரட்சிக்கு மார்க்சியத்துக்கு வந்து வர்க்கங்களின் பகுப்பாய்வு நூல் எழுதுற மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு திட்டம் போட்டு அப்படி ஒரு நூல் எழுதியிருக்காரு.
கொஞ்சம்
அப்படி அடிக்கடின்னு அடிச்சு உங்களுக்கு வந்து குத்தக விவசாயிகளும் பண்ணை அடிமைகளும் சேர்ந்து நிலைச்சுவாந்தர்களுக்கு எதிராக குத்தகை விவசாயிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம இந்த சாட்டை அடி சாணிப்பால் ஒழிக்கணும்னு வீரம் தெரிந்த அடிதடி தகராறு ஒரே பெரிய போராட்ட களமா நடக்குது. அப்ப முதல் முதலாக அந்த சாட்டை அடி சாணிப்பால் அது ஒழிக்கக்கூடிய ஒப்பந்தம் ஒண்ணு ஏற்படுது.
களப்பால்
கலப்பு அது அதை பற்றி கொஞ்சம் நீங்க வந்து சொன்னீங்கன்னா பயனுள்ளதா.
ஆமா, ஒரு களப்பால் இல்லை, ஆறு களப்பால் சேர்ந்து ஒரு களப்பால் கிராமமா இருக்கு. நடுவு களப்பால்ல தான் குப்புவுடைய தகப்பனார் அருணாச்சலம் தலித் மக்களுடைய நாட்டாமையா இருக்காரு. அவரு அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில செல்வாக்கான தலைவராக இருக்காரு. அதே சமயத்துல உள்ளூர் பண்ணையாருக்கு ஏவல் வேலை செய்யக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அந்த நீராடிக்கம்னு பல போஸ்ட் வச்சிருக்காங்க, அதுல அதுல ஒரு பொறுப்புல இருக்காரு.
பண்ணையாருக்கு ரொம்ப நம்பகமான ஆளாகவும் இருக்காரு. பண்ணையார் வீட்டு நகையெல்லாம் இவர்கிட்ட தான் வீட்டில் தான் கொடுத்து வைக்கிறாரு பாதுகாப்பு. எல்லா ஊர்கள் பண்ணையார்கள் ஊர்கள் இருக்கிறது போல பையங்க பிறந்தாங்கன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகக்கூடாது. பிறந்த செய்தியை முதல்ல சொல்ல வேண்டியது பண்ணையாருக்கு. ஏன்னா ஆறு வயசு ஆன உடனே அவருக்கு பண்ணையார் வீட்டுக்கு சாணியல்ல போகணும், அப்புறம் மாடு மேய்க்க போகணும், பன்னெண்டு வயசு ஆன உடனே முன்ன தொழிலாளி மாதிரி வேலை பார்க்க போகணும். இவர் வந்து தன்னுடைய மகனை வந்து படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு பிறந்த பையன் பிறந்ததே சொல்லாம ரகசியமா வளர்க்குறாரு குப்புவை. ஆனா அது பண்ணையாருக்கு ஸ்கூலுக்கெல்லாம் சேர்க்கிறாரு. பண்ணையாருக்கு தெரிஞ்சு தூக்கிட்டு போய் அடிக்கிறாங்க, அவரை வேலைக்கு அனுப்புறாங்க. இவருக்கு வேலைக்கு போக பிடிக்கல இவருக்கு. அப்போ அடிக்கிறாங்க. அடிக்கும்போது இவருக்கு அதை சாட்டையை பிடிக்கிட்டு திருப்பி அடிக்கிறாரு. அடிச்சுட்டு சாட்டையை போட்டுட்டு ஓடி போயிடுறாரு. களப்பால் குப்பு வந்து எனக்கு இன்னும் அந்த பீரியட்ல மிகப்பெரிய ஹீரோவா எமர்ஜ் ஆகி வர்றதை நான் வந்து பாக்குறேன். ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு ஒரு ஸ்டோரியா இருக்கு. ஒரு ஸ்டோரி ஒவ்வொரு தலைவருடைய தியாகிகளுடைய கதையும் இன்ஸ்பைரிங்கான கதை தான். சிவராமன் இரணியெல்லாம் ஒரு பெரிய அட்வென்ச்சரிஸ்டிக்கான ஒரு ஹிஸ்டரியா இருக்கு. மக்கள் மத்தியில நின்று அணிதிரட்டி போராட்டங்களை லீட் பண்ண ஒரு வேலையை அவருக்கு செய்ய வாய்ப்பு இல்லை. வரலாறு அவருக்கு அந்த இடம் கொடுக்கல இரணியனுக்கெல்லாம். பட் அந்த வாய்ப்பு களப்பால் குப்புக்கு தான் கிடைக்குது. மக்களை திரட்டுறாரு. களப்பால் மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் போய் அணி திரட்டி மக்களை திரட்டி பிஎஸ்ஆரை வர சொல்லி எல்லாத்தையும் கிசான் சபால சேர்த்து கிராமம் கிராமமாக அதை அதை கொண்டு போறாரு. இப்பதான் வந்து அந்த ஒப்பந்தம் வந்து ஏற்படுது. சாட்டையடி கூடாது, சாணிப்பால் கூடாது,
குத்தகை விவசாயிகள் பிரிச்சு அதோட சேர்ந்து ஒப்பந்தம் போடுறாங்க.
ஒப்பந்தம் போடுறாங்க.
அதுல நீங்க சொல்றது முக்கியமானது என்னன்னா, ஒப்பந்த பேச்சுவார்த்தை ஒரு கட்டத்துல வந்து களப்பால நடந்து அப்புறம் மன்னார் விட ஆர்டிஓ ஆபீஸ்ல ஒப்பந்தம் ஆகுது.
என்ன
அதுல முக்கியமான அம்சம் என்னன்னா, அது வரையில பண்ணையடிமைகள் வந்து சமமாக மிராஸ்தாரர்கள் உட்கார முடியாது. ஆனா முதல் முறை முதல் முறையா பேச்சுவார்த்தைக்கு போனப்ப மிராஸ்தார் ஒரு நாற்காலியில, களப்பால் குப்பு இன்னொரு நாற்காலியில, ஆர்டிஓ இன்னொரு நாற்காலியில, அதுவே மிகப்பெரிய வெற்றியாக பார்த்தாங்க.
பேச்சுவார்த்தைங்கிறது கிடையாது.
அந்த அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்துல ஒரு வரலாற்று சிறப்பிக்க ஒப்பந்தம், அதனுடைய ஒரிஜினல் இதை நமக்கு வந்து காப்பி கிடைக்கல. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நாற்பது வரையில வந்து அந்த பகுதியில தலித்து குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. வி எஸ் தனுஷ்கோடியினுடைய வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம பையன் படிக்கட்டுமே, நாம தான் பண்ணையடிமா இருக்கிறோமேன்னு சொல்லி பர்மாவுக்கு போயிட்டு வந்த ஒரு ஆளுகிட்ட பையனை அனுப்புறாரு.
வர்றதுதான்.
இது தெரிஞ்சு பாங்கல்ல மிராசர் என்ன பண்ணிட்டாருன்னா, உன் பையனை வந்து படிக்கிறதுக்கு போனா என் வீட்டு மாடு மேய்க்கிறது யாரு, மாட்டுக்கொட்டை சாணி வாரது யாருன்னு சொல்லி அப்படி ஒரு நிலைமை இருந்தது.
யாரு மாடு மேய்க்கிறது யாரு
ஆனா இந்த சாணிப்பா சாட்டையடி அது ஒழிக்கப்பட்டது மட்டும் இல்லாம தலித்து குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக செல்வதற்கு தடையும் உடைச்சி உங்களுக்கு வந்து பெரியவர். இதுல முக்கியமானது நாற்பத்தி ஏழு சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா, இந்த நிலப்பரப்புகளை எதிர்த்து குத்தகை விவசாயிகள், பண்ணை அடிமைகள், கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில விசா வீத்தோசா தலைமையில போராடுகிற போது அன்னை சூழல் என்னன்னு சொன்னா, அந்த நிலைச்சார்ந்தார்களுக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அரணா சாதகமா நிக்குது.
சப்போர்ட்
நிலப்பரப்புகளுக்கு எதிராக மட்டும் இல்ல, அந்நியர் ஆட்சிக்கு எதிராகவும் போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. தலித்து மக்கள், தலித்தல்லார்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒன்னா சேர்ந்து போராடினது மட்டும் இல்ல, கீழே இருந்து மேல் வரையில நீங்க தலைவர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மணில கந்தசாமி, காத்தமுத்து, அமிர்தலிங்கம், ஜி வீரையன், இப்படி உங்களுக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட அந்த தலித் தலைவர்கள் இருப்பாங்க. அந்த புறத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுஷ்கோடி, செல்லமுத்து, களப்பால் குப்பு அப்படி இருப்பாங்க.
களப்பால் குப்பு
ஆகவே கீழந்து மேல் வரையில தலித்து மக்களும் தலித்து அல்லாத மக்களும் ஒன்று சேர்ந்து போராடினது ஒண்ணு. ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துல கீழ்த்தஞ்சை பகுதியில் நடைபெற்ற அந்த போராட்டம் என்பது ஒரு classical class struggle. Classical class ஸ்ட்ரகிள்னு சொன்னா நிலப்பொறுப்பத்தை சுரண்டலை எதிர்த்தும் சாதி கொடுமை எதிர்த்தையும் இரண்டையும் எதிர்த்து போராடக்கூடிய வாய்ப்பு. இரண்டு எதிர்த்து போராடுகிற போது இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போராடினதும் நிலப்புறத்தை சுரண்டல் சாதி இரண்டு எதிர்த்து போராடினது என்பது அது வெற்றி பெற்றதுக்கு ஒரு முக்கியமான அம்சம்.
அடிப்படையான ஒரு அம்சம்.
அநேகமா அவங்களுக்கு வந்து அகில இந்திய அளவுல குறிப்பிடத்தக்க ஒரு போராட்டம் என்பது அது வெற்றி பெற்றது.
இப்ப நிஜாம் ஆட்சியும் நேரு அரசாங்கமும் சேர்ந்து இராணுவத்தை உள்ள அனுப்புறாங்க. இராணுவத்தை யாருக்கு ஆதரவு அனுப்புறாங்கன்னா பண்ணையார்களுக்கு ஆதரவு அனுப்புறாங்க. ஏற்கனவே விடுதலை பெற்ற நிலங்களை ஜோனை பூரா திரும்ப கைப்பற்றி
அதை ஒட்டி தான் அகில இந்திய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ணிட்டாங்க மத்திய அரசாங்கம்.
ஆமா தடை பண்ணிட்டாங்க தடை பண்ணிட்டாங்க.
ஆமா.